ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு தக்ஷகாண்டம். அதில் இருபத்தி ஒன்பது ததீசி முனிவரின் சாபம். தக்ஷனே, ஸ்ரீ மகேஸ்வரன் தாமச குணத்தை கொண்டாரென்று நீ கூறினாயே, அதை பற்றியும் இப்போது உனக்கு நான் கூறி விளக்குகிறேன், கேட்பாயாக. ஸ்ரீ மகாதேவன் மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். கல்யாண குணங்களால் நிரம்பப் பெற்றவர். கணக்கில்லாத மகிமைகளுக்கு இருப்பிடமானவர். பரஞ்சோதி வடிவினர், பரம்பொருள். முன்பொரு சமயம் அவர் சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய மூன்று குணங்களையும் உற்பத்தி செய்து பிரம்மதேவனை ரஜாகுணத்தோடு சேர்த்து அவருக்கு உலகங்களை படைக்கும் திறனையும் அளித்தார். மகாவிஷ்ணுவை சத்வ குணத்தோடு சேர்த்து அவருக்கு உலகங்களை பாதுகாத்து ரட்சித்து வரும் திறனையும் அளித்தார். ஆனால் சம்ஹாரத் தொழிலை மட்டும் மற்ற தேவர்களால் செய்ய முடியாதாகையால் ஸ்ரீ சம்போ மகாதேவர் உள்ளத்தளவில் சத்வனாக மூர்த்தியாக இருந்தும் கூட அவரே தமோ குணத்தோடு கூடிய ருத்ராமூர்த்தியாக இருந்து கொண்டு ஒவ்வொரு கல்பத்திலும் சகல உலகங்களையும் சம்ஹரித்து வருகிறார். அப்படி இல்லாவிட்டால் சனகர் முதலான முனிவர்களுக்கும் பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களுக்கும் அந்த மகாதேவனால் எப்படி சகல வித்தைகளையும் உபதேசிக்க முடியும்? தவிர அவரால் எப்படி தெளிவாக தூய்மையான தேகத்தை கொண்டு விளங்க முடியும்? வேதத்தில் அந்த சிவபெருமானை சத்திய ஞானானந்த பரபிரம்மாவென்று குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த தன்மைகளையெல்லாம் அவர் தாமச குணத்தை கொண்டிருப்பதாலேயே அவரிடம் குடிகொண்டிருக்கின்றன. அவர் மிகவும் தூய்மையானவராக இருப்பதினாலேயே அவரை வேதங்கள் சிவா என்று அழைக்கிறது. பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களோ மூன்று குணங்கள் பொருந்தியவர்கள். விஷ்ணுவோ நித்திரைக்கும் சோம்பலுக்கும் வசப்பட்டிருப்பதாலும் கருத்த நிறத்தோடு காணப்படுவதாலும் தமோ குணத்தை உடையவர். அகங்காரம் முதலானவும் அவரிடம் நிறைந்திருப்பதால் ரஜோகுணத்தை கொண்டவரென்றும் அவர் கூறப்படுகிறார். சிவனை பற்றிய ஞானம், சிவார்ச்சனம், சிவஞானம் ஆகியவற்றை எப்போதும் செய்பவராக இருப்பதால் சத்வ குணத்தை கொண்டவராகவும் அவர் ஆகிறார். இவ்வாறாகவே நான்கு முகங்களை கொண்டிருக்கும் பிரம்மதேவனும் முக்குணங்களையும் கொண்டவர். அவர் துக்கம், அஞ்ஞானம் முதலான குணங்களை கொண்டிருப்பதால் தமோ குணமுடையவர் என்று கூறப்படுகிறார். பொன் நிறமான தேகத்தையும் அகங்காரத்தையும் பெற்றிருப்பதால் ரஜோ குணமுள்ளவர்கள் என்றும் அவர் சொல்லப்படுகிறார். சிவஞானம் முதலான குணங்கள் நிரம்பி இருப்பதால் அவர் சாத்வீகர் என்றும் பெயர் பெறுகிறார். இம்மாதிரியான உலகம் அனைத்தும் முக்குணமாகவே இருந்து வருகின்றன. ஆனால் ஸ்ரீ சிவபெருமானோ குணங்கள் அற்றவர், சாந்த வடிவினர், கேவலம் ஞான வடிவத்தை கொண்டவர். அவரே சகல ஸ்தாவர ஜங்கமங்களுக்கும் அந்தராத்மாவாக விளங்கி வருகிறார். ஆனால் சம்ஸ்காரமாகிய பேதமான தொழிலை செய்து வருவதால் அவர் பெயரளவுக்கு மட்டுமே தமோகுணத்தை கொண்டவர் போல் விளங்கி வருகிறாரேயன்றி வேறு எதுவும் கிடையாது. இப்படி கூறி முடித்த ததிசி முனிவர், தக்ஷனே, ஸ்ரீ பரமேஸ்வரனை பற்றிய வரலாறுகள் முழுவதையும் நான் இப்போது உனக்கு கூறி விளக்கிவிட்டேன். ஆகையால் இப்போதாவது நீ உன் புத்தி மயக்கத்திலிருந்து விடுபட்டு யாகங்களின் தலைவரான ஸ்ரீ மகேஸ்வரனை வணங்கி வழிபடுவாயாக. சகலரையும் காத்து ரட்சிக்கும் அந்த சர்வேஸ்வரன்தான் உன்னையும் காத்து ரட்சித்து வருகிறார் என்றார். உடனே தக்ஷன், நீங்கள் கூறும் அந்த பரமசிவன் எப்படிப்பட்ட அரிய தன்மைகள் வாய்ந்தவனாக இருந்தாலும் சரி, நான் கண்டிப்பாக அவனுக்கு ஹவிர்பாகம் கொடுக்கப் போவதில்லை. இனியும் நீங்கள் அவனை பற்றி எதுவும் என்னிடம் குறிப்பிட்டு பேச வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இங்கு நடைபெறப் போகும் என்னுடைய யாகத்திற்கு இருந்து பார்த்துவிட்டு போங்கள். இல்லை என்றால் தாராளமாக வந்த வழியை பார்த்து கொண்டு போகலாம் என்றான் அழுத்தந்திருத்தமாக. ததீசி முனிவருக்கு அடங்கா கோபம் ஏற்பட்டது. இருந்தாலும் அவர் தமக்குள் எழுந்த கோபத்தை மிகுந்த பிரயாசையோடு ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி கொண்டு, அந்தண அதர்மங்களில் எவனொருவன் யாகத்தில் ஸ்ரீ சிவபெருமானை பூஜித்து வணங்காமல் இருக்கிறானோ அவன் அந்த யாகத்தின் பயனை அடையாமல் போவதுடன் அதற்கு மாறான விபரீதமான பலனையும் அடைந்தே தீருவான். ஆகையால் தக்ஷனே, நீ செய்யவிருக்கும் யாகத்திற்கு கண்டிப்பாக விக்கினம் நேரிடும். உன் யாகத்தில் ஹவிஸை புசிப்பதற்காகவென்றே இங்கு வந்து கூடியிருக்கும் சகல தேவர்களுடைய தலைகளோடு உன்னுடைய தலையும் சேர்ந்தே அறுபடப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்று கூறினார். பிறகு அவர் அங்கே கூடியிருக்கும் அந்தண உத்தமர்களை நோக்கி, அந்தண பெருமக்களே, நீங்கள் அனைவரும் அதர்ம சாஸ்திரங்களில் மனதை ஈடுபடுத்தி சிவ துரோகத்தில் சிந்தனையை செலுத்தி சிவ பூஜையில் வெறுப்பு கொண்டு வேத மந்திரங்களை நிராகரித்து சிவ பக்தர்களை பழித்து பேசி துயரமே வடிவானவர்களாக மாறி நகரங்கள் அனைத்திலும் விழுந்து உழல்வீர்களாக என்று சாபமிட்டார். பிறகு அவர் தமது மனதில் ஸ்ரீ மகேஸ்வரனை வணங்கி துதித்தபடியே அங்கிருந்து தம் சிஷ்ய கோடிகளோடு கிளம்பிச் சென்று தம் ஆசிரமத்தை வந்தடைந்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.